மிஷினை வந்து ஓட்டவே முடியல. எந்த மிஷின் போட்டாலும் அடி வாங்கிட்டே வருது.
ஆறு கால். ம் ம்
உள்ளூர் நகரத்தில் கேட்டீங்கன்னா தெரியும். கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதுக்குள்ளே எந்த விஷயமே பண்ண முடியல. இது இந்த காலுக்காண்டி இந்த இதை உடச்சி இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இதை இது பண்ணியிருக்காங்க. நீ அமைப்பை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
ஆக்சுவலாக இது ஸ்கொயர்ண்ணா, சக்கரம் டைப்பில்.
சென்டர் மாட்டு மாட்டு இந்த கால்
இந்த கேப் ஒரு ஜன்னலை விட்டாங்க, ஜன்னலை இறக்க விட்டாங்க.
இது எப்படி பேலன்ஸ் ஆகும்? பதினேழு வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி, ஓகேவா?
என்ன சொல்கிறீங்க?
டெய்லி காலையில்
இது என்ன என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க?
பீமு தள்ளி வந்துருக்கு பாருங்க.
ம் ம்
இதான் முருகனோட நிலைமை.
இந்த சேடு இல்லை முன்னாடி
டெய்லி எவ்வளோ எண்ணெய் தடவுனாலும் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு இங்கேருந்த விநாயகருக்கு உண்டான இது வந்து பீடம், அது பேர்ந்துட்டு வந்துருச்சு காலையில். இன்னைக்கு காலையில் உள்ள கிடையாது ஆறு மருந்து இன்னைக்கு காலையில் பிடிக்கிட்டு வந்தது
இங்கே வந்து கீழே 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 ஆதி
மருந்து, உள்ள இருக்கிற மருந்து.
ஐயா காட்டுங்க.
ஆதிவேலுக்கு மருந்து வைக்கல.
ஐயா அதை காட்டுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுல ஆதிவேலுக்கு மருந்து வைக்கல. அந்த வேலை வந்து சாட்சி வச்சிருந்தாங்க.
கருணை விழிகள் கலங்கள் துடைக்க மனங்கள் தெளிய அறுபடை முருகனின் கபடிகள் ககடக ககடந்த கலடிகள் வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல்.
இதுதான் மூலம். உங்களுக்கு எல்லாம் நீங்கள் காவடிக்கு வந்திருக்கீங்க. தைப்பூச காவடி எந்த பக்கம் நின்று, கோபுரம் இந்த பக்கம் இருக்குது, பிரதிஷ்டை செஞ்ச முருகன் கிட்ட இருக்காரு. ஏன் எல்லாரும் அந்த பக்கம் நின்று தீபம் பார்க்குறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாரு. பிரதிஷ்டை பெற்ற முருகன் இங்கிட்டு இருக்காரு, திருவுருவமாக இங்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கோபுரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன் எல்லாம் இந்த பக்கம் திரும்பி நின்று சாமி கும்பிடுறீங்க? முக்கியத்துவம் இந்த பக்கம் கொடுக்குற காரணம் என்ன?
ஆதிவேல் இருக்கனாலங்களா?
இதுதான் விதி, இதுதான் ஆரம்பம். இப்போ இப்போ ட்ரஸ்டின்னு சொல்கிறாங்க, சில விஷயங்கள் பேசுகிறாங்க. நீ யாரை வேணால் கூப்பிட்டுக்கிறீங்க. இந்த பக்கம் அந்த முருகன் எந்த வருஷம் வந்தாங்கன்னு மட்டும் யாராவது சொல்ல சொல்லுங்க. இந்த வருஷம் அந்த முருகன் எந்த வருஷம் பிரதிஷ்டை செஞ்சாங்கன்னு ஏதாவது யாராவது ஒருத்தவங்க சொல்ல சொல்லுங்க.
அது விவரம் பட்டயத்தில் இல்லைங்களா ஐயா?
பட்டயத்தில் கிடையாது. பட்டயத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த பக்கம் முருகன் இல்லை.
வேல் மட்டும்தான்,
ஆயிரத்தி எண்ணூத்தஞ்சு வரைக்கும் பட்டயம் இருக்கு, பட்டயம் வரைக்கும் இல்லை.
வேல் மட்டும்தான் இருக்கு.
நான் மூ நாலு தலைமுறை வரைக்கும் இது இல்லை. பக்கத்தில் நீங்கள் பட்டயம் ஒரு வழக்கு படிச்சிருந்தீங்கன்னா, இல்லை பார்த்து படிச்சிருந்தவங்க எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கத்துக்கு பக்கம் எங்கள் முன்னோர்களை வச்சு எழுதியிருக்காங்க. எங்கள் முன்னோர்களை தான் ஆதியாக வச்சு எழுதியிருக்காங்க எல்லா பக்கமும் பக்கத்துக்கு பக்கம். பட் ஆனால் இங்கே எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு கிடையாது.
இல்லை இல்லை
இல்லை, இடத்த காட்டினா தானே தெரியுங்க. என்ன இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இடத்த காட்டினா தானே தெரியும்.
என்ன சொல்கிறேங்கிறது
தூணு காமிச்சிருங்க. பதினாறு கால் தூண்.
அதான். இது முதல்ல எழுபத்தெட்டு கால் வந்து கணக்கு இருக்குது. இந்த மண்டப கணக்கு வந்து எழுபத்தெட்டு கால் வந்து ஆடுகால் சவுக்கைன்னு சொல்கிறேன். சவுக்கை கணக்குமே வந்து முருகன் அங்கே பழனி மலையில் போனீங்கன்னா அங்கேயும் ஆடுகால் சவுக்கை தான். மேலே மூளை வரைக்கும் ஆடுகால் சவுக்கை தான். நீங்கள் திருவாவினன்குடி போனாலும் ஆடுகால் சவுக்கை தான். அதை பேஸ் பண்ணி தான் இங்கே ஆடுகால் பே இது பண்ணாங்க. எழுபத்தெட்டு கால் வந்து முருகன் மலை கோயிலோட வெளிப்பிரகாரம். வெளியே இருக்கிற முப்பத்தொம்பது காலுங்கிறது வந்து பெரியநாயகன் கோயிலோட உள்ப வெளிப்பிரகாரம். இங்கே என்னென்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பழனியில் சுயமாக எந்த இதுவுமே உருவாகலை. அதாவது முருகன் சொல்லி ஒரு ஒரு விஷயம் ஒரு கோயில் உருவாச்சுன்னா திருவாவினன்குடிக்கு அப்புறம் இது மட்டும்தான். வேறு எந்த கோயிலுமே முருகன் உத்தரவிட்டோ கனவுலையோ எந்த ஒரு விஷயம் நடந்து ஒரு கோயில் தனிப்பட்ட முறையில் உருவாகவே இல்லை. பழனி வட்டாரத்திலே கிடையாது. இது மட்டும்தான் முருகன் உத்தரவிட்டு உருவான ஒரே கோயில் இது மட்டும்தான். நானூறு வருஷம் பாரம்பரியமான ஒரே கோயில் இது. நீங்கள் பழனி எங்கே எடுத்தாலும் பெரிய மாரியம்மன் கோயில், பெரியநாமன் கோயில், இது ரெண்டு தான்.